சார், பஹல்கம்ல இப்போ நடந்த அந்த டெரரிஸ்ட் அட்டாக் வந்து உண்மையாகவே இப்போ நாட்டையே உலுக்கியிருக்கு அப்படின்னு தான் சார் சொல்லணும். ஏன்னா முஸ்லீம்ஸா இல்லையா, முஸ்லீம்ஸ் தவிர கிறிஸ்டியன்ஸா, ஜெயின்ஸா, ஹிந்துஸா அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணி அந்த டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? உண்மையாகவே இப்போ நாட்டையே ஒரு பெரிய சோகத்தில் ஆழ்த்திருக்குன்னு தான் சார் சொல்லணும்.
இல்லை, இந்த தீவிரவாதம் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்குள் ஊடுருவிய ஒரு பயங்கரவாதம். நீங்கள் பிரதமருடைய செக்யூரிட்டி அட்வைசர் அவர் India, Canada, America, Pakistan, Ajit Doval அவர் பெயர்.
ம்
அவர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பயங்கரவாதங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பேராற்றல் பெற்றவர். கனடாவில் ஒரு இந்திய பிரிவினைவாதி ஒரு பஞ்சாபி சுட்டுக் கொல்லப்பட்டார், அமெரிக்காவில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதற்கு பின்னணியில் அஜித் தோவல் இருக்கிறது தான் உலக நாடுகள் குற்றம் சாட்டுகிறது. அதே நேரத்தில் கனடாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவே இப்போ கெட்டு போய் நிற்கிது.
கொஸ்டின் மார்க்காக இருக்குது சார்.
அப்போ இப்படியெல்லாம் உளவறியக்கூடிய அந்த அஜித் தோவல் இந்த பயங்கரவாத தாக்குதல் உருவான இடம் பாகிஸ்தான். பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவிய இந்த இயக்கங்கள் எப்படி இந்தியாவுக்குள்ள காஷ்மீர் வரைக்கும் ஊடுருவ முடிந்தது என்றால் உளவுத்துறை தோல்விதான்.